தண்ணி ஊற்றி தான் சாந்து போடணும். தண்ணி ஊற்றி சாந்து போடணும்.
துன்பங்கள துயரங்கள் சோதனை
அவ்வளோதான். அப்படிதான் 4 கல் வரும். 4 கல்
கல்லு ஒரு ஆள் கொண்டு வரணுமா?
கல் ஒரு ஆள். அதையும் வச்சுக்கலாம்.
அதாவது செஞ்சிடும்.
கையில் வச்சுக்கணும். இது மூணு தட்டை புரிஞ்சிடலாம்.
மூணு தட்டை கொஞ்சம்னா அந்த தட்டு ஒன்று, இது ஒன்று கையில் வச்சுக்கணும். தனித்தனியாக ஒரு ஆள் ரெண்டு வச்சுக்கலாம்.
4 கல் சீரம்.
தண்ணி கிலோ வச்சு, தண்ணி கிலோ வச்சு.
இந்தா இந்தா இந்தா.
ஃபாதர் தந்தை அவர்கள் வந்துவிட்டார்கள். இப்பொழுது
வாங்க ஃபாதர், வாங்க ஃபாதர்.
தந்தை, மகன், தூய ஆவியானவர் ஆரம்பித்த பிறகு பரிசுத்த ஆவியானவருடைய பாடலை நாம் பாடுவோம். சரியா? தந்தை, மகன், தூய ஆவியார் பெயராலே.
படி என்னை நடத்தும் பரிசுத்த ஆவியே, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கின்றேன். இறைவா, ஆராதனை செய்கின்றேன். ஆவியே, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கின்றேன். ஆராதனை செய்கின்றேன்.
நம் திருமறையின் மூளைக்கல்லாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அன்பும் அருளும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
இறைவாக்கினர் எசாயா நூலில் இருந்து வாசகம், அதிகாரம் 28, இறை வாக்கியங்கள் 16 மற்றும் 17. ஆண்டவராகிய என் தலைவர் கூறுவது இதுவே: இதோ சீயோனில் நான் ஓர் அடிக்கல் நாட்டுகிறேன். அது பரிசோதிக்கப்பட்ட கல், விலை உயர்ந்த மூலைக்கல், உறுதியான அடித்தளமாய் அமையும் கல். நம்பிக்கை கொண்டோன் பதற்றமடையான். நீதியை அளவு நூலாகவும் நேர்மையை தூக்கு நூலாகவும் அமைப்பேன். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
உமக்கு நன்றி.
திருப்பாடல் 118. நீங்கள் சொல்ல வேண்டிய பல்லவி: இயேசு கிறிஸ்துவை தவிர வேறு அடித்தளம் இல்லை.
இயேசு கிறிஸ்துவை தவிர வேறு அடித்தளம் இல்லை.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. பல்லவி.
ஆண்டவரது வழக்கு உயர்ந்தோங்கி உள்ளது. ஆண்டவரது வழக்கை வலிமையாய் செயலாற்றி உள்ளது. நான் இறந்தொழுமியேன், உயிர் வாழ்வேன், ஆண்டவரின் செயல்களை விரித்துரைப்பேன். பல்லவி.
இயேசு கிறிஸ்துவை தவிர வேறு யாரும் இல்லை.
கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டடத்துக்கு மூலைக்கல் ஆயிற்று. ஆண்டவரால் இது நிகழ்ந்துள்ளது, நம் கண்களுக்கு இது வியப்பாயிற்று. பல்லவி.
இயேசு கிறிஸ்துவை தவிர வேறு யாரும்.
இறை வார்த்தைக்கு நாம் செவிமடுப்போம். மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 7, இறை வார்த்தைகள் 24-27. அக்காலத்தில் இயேசு கூறியது, நான் சொல்லும் இவ்வார்த்தைகளை கேட்டு இவற்றின்படி செயல்படுகிற எவரும் பாறை மீது தம் வீட்டை கட்டிய அறிவாளிக்கு ஒப்பாவார். மழை பெய்தது, ஆறு பெருக்கெடுத்து ஓடியது, பெரும் காற்று வீசியது, அவை அவ்வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை. ஏனெனில் பாறையின் மீது அது அடித்தளம் இடப்பட்டிருந்தது. ஆண்டவரின் அருள் வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பார்ந்த மக்களை, பல ஆண்டுகளாக நம்முடைய ஊரில் புனித அந்தோனியாரின் புகழை பரப்பவும் கடவுளுக்கு மகிமை சேர்க்கவும் ஒரு புதிய ஆலயம் கட்ட வேண்டும் என்ற எண்ணம் நம் மக்களிடையே இருந்தது. இன்று அது நிறைவேறுவதற்காக கடவுளுக்கும் நமது பாதுகாவலரான புனித அந்தோனியாருக்கும் நாம் நன்றி கூறுவோம். இது கட்டி எழுப்பப்படும் பொழுது ஆண்டவர் நம்மை வழி நடத்தி இது நிறைவேறும் அளவும் நம்மோடு இருந்து நமக்கு வரம் அருள வேண்டும் என்று அனைவரும் உருக்கமாக மன்றாடுகிறோம். இறைவா, திருத்தூதர்களை அடித்தளமாகவும் இயேசு கிறிஸ்துவை மூலைக்கல்லாகவும் கொண்டு திருச்சபையை நிறுவினீர். இதோ உம் திருமகனின் பெயரால் இந்த அடிக்கல்லை நாட்டுகிறோம். இந்த கல்லை ஆசீர்வதியும். திருச்சபை நாளும் வளர்ந்து இன்று எழில் மிகும் மாளிகையாக வளர்ந்திருப்பது போல இந்த அடிக்கல் மேல் கட்டப்படும் இந்த ஆலயமும் உயர்ந்து உமது மக்களுக்கு பயன்படச் செய்தருளும். இந்த ஆலயம் உருவாக உழைக்கவிருக்கும் அனைவர் மேலும் உம்முடைய ஆசியை நிறைவாக பொழிந்தருளும். பாசமான பங்கு தந்தை தம்பி வசந்தன் அவர்களுக்கும் இந்த ஊர் நிர்வாகிகளுக்கும் ஊர் மக்களுக்கும் அனைவருக்கும் உங்களுடைய ஆசியை நிறைவாக பொழிந்தருளும். இன்னல்கள், விபத்துக்கள், ஆபத்துக்கள் இவற்றிலிருந்து எல்லாரையும் காத்தருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, தூயது
போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன் இந்த கற்களையும் இந்த பணியையும் அன்போடு ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
எல்லா தந்தையர்களும் தீர்த்தம் மந்திரித்து ஜெபிக்க அன்போடு அழைக்கிறோம்.
அந்த சின்ன கிண்ணத்தை கொடுங்க.
முதல் கல்லை நம்முடைய மேலூர் தந்தை சகாய ஜோசப் அவர்கள் சிலுவை அடையாளமிட்டு அர்ச்சிக்கிறார்.
எனக்கு பின்னால் இருக்குங்க.
இப்பொழுது இரண்டாவது கல்லை நம்முடைய உதவி தந்தை அதை பிடிக்க நம்முடைய மண்ணின் மைந்தர் தந்தை அவர்கள் சிலுவை அடையாளமிட்டு அதை அர்ச்சிக்கிறார்கள்.
பாரு, கொஞ்சம் கீழே ஆழமா தோண்டி கீழே உறைஞ்சி.
அடுத்ததாக நம்முடைய பாலன் அருட்தந்தை அவர்கள், பாலன் அருட்தந்தை அவர்கள் மூன்றாவது கல்லை சிலுவையிட்டு
அண்ணே இந்த சட்டியை மட்டும் கொஞ்சம் நவுட்டி வைங்களேன். அண்ணே இந்த சட்டியை மட்டும் கொஞ்சம் நவுட்டி வைங்களேன், செங்கலை மறைக்கி.
தந்தை போன்ற சிலுவை பார்த்தாலே கண்களுக்கு மகிழ்ச்சி. அடுத்ததாக அருட்தந்தை குழந்தைராஜன் அவர்கள். அடுத்ததாக அருட்தந்தை அமலன் தந்தை அவர்கள் சிலுவை அடையாளமிட்டு அர்ச்சிக்கிறார்கள். ஆனா இடத்தை கொடுத்துருங்க. இப்பொழுது மக்களுக்கான நம்முடைய ஊர் தலைவர்கள் 2 பேர், ஆமா, ஊர் தலைவர் சார்பாக சிலுவை அடையாளமிட்டு, ஆமா, நம்முடைய அருள் சகோதரி அவர்கள் அடுத்த கல் நம்முடைய அருள் சகோதரி அவர்கள் வாங்க, அம்மா வாங்க. நம்முடைய திரு இருதய அருள் சகோதரிகளின் சபையினுடைய தலைமை அருள் சகோதரி அவர்கள் சிலுவை அடையாளமிட்டு அர்ச்சிக்கிறார்கள். ஆமா. அடுத்ததாக நம்முடைய ஊர் நிர்வாகிகளின் சார்பாக ஊர் தலைவர் அவர்கள், ஊர் நிர்வாகிகளின் சார்பாக ஊர் தலைவர் அவர்கள் சிலுவை அடையாளமிட்டு செங்கலுக்கு ஆசீர் அளிக்கிறார்கள். அடுத்ததாக நம்முடைய ஆலயம் கட்டுமான கமிட்டியினுடைய தலைவர் அவர்கள் அடுத்த செங்கலுக்கு சிலுவை அடையாளமிட்டு அதை அர்ச்சிக்கிறார்கள். அடுத்ததாக 3 கற்களை இப்பொழுது மற்ற பெரியவர்கள் எல்லாரும் சிலுவை போட்டு அப்படியே கொடுங்க, அந்த தட்டிலே வச்சு கொடுத்துருங்க. ஆமா, ஆமா, நாங்க 2 பேருக்கு எங்க 2 கல் இருக்குது. ஆமா, முதல்ல அதை கொடுத்து விட்டுருங்க. ஆமா, இதுல சிலுவை போட்டு அதை அப்படியே கொடுத்துருங்க. ஆமா, மாதா பாட்டு அல்லது அந்தோனியார் பாடல் ஒன்று பாடுங்கள். மாதா பாடல் அல்லது அந்தோனியார் பாடல் ஒன்று பாடுங்கள். வரிசையாக 3 செங்கல்களை எல்லாரும்.
மக்கள்கிட்ட வாங்கி கொடுங்க. ஒரு கல்லு உள்ள இருக்கிறவங்ககிட்ட வாங்க. இந்த ரெண்டு கல் மட்டும் இருக்கட்டும். ஒரு கல் உள்ள இருக்கிறவங்க வாங்கிட்டு அப்படியே வெளியே கொடுங்க. இல்ல இல்ல, மக்கள் சிலுவை சிலுவை
உம்மை ஆட்சி வரம் தாரும்.
வரட்டும்.
அப்படியே அப்படியே கொடுத்துடுங்க, டிராவல் பண்ணுங்க. அப்படியே பாரு. உம்மை ஆழ்த்தி போற்றவரம் தாரும். அப்படியே மாத்தி விடுங்க.
இந்த பாருங்க பாருங்க, வச்சாச்சா? இங்கெல்லாம் வச்சாச்சா?
ஏன் ஆள் ஓடி வராங்க, ஆள் வராங்க. ஆமா, வாங்க வாங்க வாங்க.
ஒரு அந்தோனியார் பாடல் ஒன்று பாடலாம்.
வாமா,
ஏன் வாங்க.
பாடகர் குழுவினர் ஒரு அந்தோனியார் பாடல் ஒன்று பாடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள்.
சரி.
பின்னால் நவுண்டு இல்லைங்க, செல்ல உள்ள கொண்டு வர்றது. எடுக்கணே. பணம் தூக்கி கொடுங்க. நீங்க நவுண்டு வந்துருங்கண்ணே. ஃபாதர் வைக்கட்டும். ஃபாதர் நீங்க இறங்கி வைங்க. நீங்க வாங்க, நீங்க இறங்கி உள்ள வைங்க.